வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து நாளொரு நற்சிந்தனையாக இன்று நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கான சிந்தனையை தாத்தாவும் பேரனும் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். தத்துவங்களை புரிந்து கொண்டால் நாம் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுடைய அர்த்தம் புரிந்துவிடும். இறைநிலையை நாம் தாத்தா என்றால் அதிலிருந்து முதலில் தோன்றிய விண் மகன் என்று சொல்லப்படுகிறது. முதல் விண்ணிலிருந்து இரண்டாவது தோன்றிய நிழல் விண்ணோ இறைவெளிக்கு பேரன் என்று சொல்லப்படுகிறது. பேரன் எங்கே போனாலும் தாத்தாவுடன் சேர்ந்து கொண்டு தான் செல்வான். அதுபோல நிழல் விண் இறைநிலையோடு கலந்து விட்டது தான் காந்தம். அதாவது ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்றது அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து இந்த பேதித்த அண்ட கோடிகளாய் மாறியது என்று அர்த்தம். அப்படி அந்த விண்கள் தன்னைத்தானே சுற்றி கொண்டு மீண்டும் இறைநிலையோடு உரசும் போது ஏற்படக்கூடிய விளைவுதான் காந்தம் என்று சொல்லப்படுகிறது. இறைவெளியின் நிழல் விண்களை காந்தம் என்று அழைக்கும் போது அது மீண்டும் இறைநிலையோடு உரசும் போது ஏற்படக்கூடிய விளைவுகள் பஞ்சதன் மாத்திரைகள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மணமாக, மனமாக பிரபஞ்சம் முழுவதிலும் எல்லா பொருள்களிலும் இருக்கிறது. இறைவெளி என்ற தாத்தாவும் நிழல்விண் என்ற பேரனும் ஆடுகிற கூத்துத்தான் இவை அனைத்துமே என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இறைவெளியானது புலன்களுக்கு எட்டாது இருந்ததனால் அதை விவரித்து சொல்ல முடியவில்லை. ஆனால் எப்படி தத்துவ ஞானிகள் கண்டுபிடித்தார்கள் என்றால், மனிதனுடைய சுழல் விரைவை அதிகமாக இருக்கும்போது அது அலை என்றும், அதுவே அலைக்கு அடித்தளமாக இருப்பது இறைநிலை என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இறைநிலையிலிருந்து அலகி அலையானது விலகி நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மன அலை சுழல் விரைவு குறைய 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 இறை உணர்வும் இறையாற்றலும் அந்த மனதிற்கு வலுவை தருகின்றன. அது நிர்சலனமான மனநிலையிலே நாம் இறைநிலையோடு இணையும் போது கண்டிப்பாக அந்த இறைநிலையோடு நாம் இணையும் பொழுது அந்த இறைத்தன்மை நமக்கு சுலபமாக பிடிபடும். அப்படியே அந்த இறைநிலையோடு நெருங்கி இருக்கிற போது மனம் இறைநிலையை தெரிந்து கொள்கிறது. அப்போ இறைநிலையே இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய நந்தவனத்திலே இறுதியாக பூத்த மனித மலராக, மனம் படைத்த மனிதராக வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இறைநிலையிலிருந்து தானே எல்லாமே வந்தன. எல்லா இயக்கங்களும் பதிவுகளும் வான்காந்தத்தில் தான் இருக்கின்றன. அதோடு மனம் இணைகின்ற போது அங்கிருக்கக்கூடிய உண்மைகள் எல்லாம் தெரிகின்றன. இதையே தான் எத் பாவம் தத் பவதி என்று மகா வாக்கியமாக வேதங்களிலே சொல்லப்படுகிறது. நேற்று நடந்த செயலை நினைத்தால் நினைவிற்கு வருகிறது போல தனக்குள்ளாகவே பிரபஞ்ச ரகசியங்கள் அத்தனையுமே தெரியும். ஆகவே மனிதனுடைய சுழல் நிலையை, அலையை குறைக்க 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 நாம் இறைநிலையில் தோய்ந்திருக்கும் பொழுது அங்கே உறைந்து உறைந்து பழகும்போது இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியில் விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாய் உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்து போம் தன்முனைப்பு என்று சொல்வார்கள் மகரிஷி அவர்கள். ஆகவே இந்த மனதை நாம் எந்த அளவுக்கு சூழலை குறைத்து அந்த நிலையோடு சேரும்போது அந்த இறையே தானாக வந்திருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த பின்னம் கேட்கும் பொழுது முழுவை கொடுக்கும், அதுவே தாத்தாவும் பேரனும் என்ற தலைப்பிலே மகரிஷி அவர்கள் சிறப்பாக அருளிருக்கின்றார். வாழ்க வளமுடன்.